Udaiyar பாகம் மூன்று நூற்றி இருபத்தி ஆறாவது அத்தியாயம் தொடர்கிறது. ஆஹா, உன் மகனுக்கு அந்த சபையில் ஒரு இடம் கிடைத்ததே மிகப்பெரிய விஷயம். நாங்கள் சபையில் உட்கார்ந்து பேசிவிட்டு வரவில்லை. பேசுவதற்கு அப்பால் அரண்மனைக்குள் ஆசனமிட்டு தலைவாழை விரித்து மன்னருக்கு அருகே அமர்ந்து உணவு உண்டு வருகின்றோம். எனக்கும் இலத்திக்கும் குணவனுக்கும் பரிமாறியது யார் தெரியுமா? பட்டமகிஷியும் பஞ்சவன்மாதேவியும். வெள்ளப்புட்டு அருமையாக இருக்கிறதென்று ருசித்து சாப்பிட்டேன். பஞ்சவன்மாதேவி பாத்திரம் நிறைய வெள்ளப்புட்டு எடுத்து வந்து மறுபடியும் மறுபடியும் என் தொன்னையை நிரப்பினார்கள். இனிப்பு என்றால் விடமாட்டீரே, அங்கேயும் போய் போடு போடு என்று சாப்பிட வேண்டுமா? குஞ்சரமல்லனின் இரண்டாவது மனைவி எடுத்துரைக்க கூட்டம் வாய்விட்டு சிரித்தது. பெருந்தச்சரும் தொண்டையை தட்டி கொண்டு சிரித்தார். இலத்தி குணவன் இரண்டு பேரும் அந்த சபையில் அமைதியாக உட்கார்ந்து சாப்பிட்டது எனக்கு மிகவும் பிடித்தது. தனக்கொரு இடம் கிடைத்துவிட்டது என்ற கர்வத்தில் அவர்கள் அத்துமீறவே இல்லை, அதிகம் பேசவே இல்லை. மன்னரால் பாராட்டப்பட்ட போதும் குணவன் அமைதியாக கை கட்டி நின்றிருந்தானே தவிர, அமைதியாய் கை கூப்பினானே தவிர, தனக்கு எல்லாம் தெரியும் என்கிற மமதையில் அவன் பேசவே இல்லை. பரம ரகசியமான விஷயங்கள் பேசும்போதும் வியப்பு காட்டவில்லை. இரண்டு பேரும் என் கண்மணிகள், என் மானத்தை காத்தவர்கள். அரசருக்கும் இளவரசருக்கும் மெய்க்காவல் படையினர் இருந்தார்கள். பிரம்மராயருக்கு அருண்மொழி துணை செய்தான். எனக்கு இந்த இரண்டு கண்மணிகளும் அனுசரணையாக இருந்தார்கள். இந்த கட்டுப்பாடுதான் நான் விரும்புவது. உங்களுக்கு நல்ல கௌரவம் கிடைக்க வேண்டுமெனில் கட்டுப்பாடாக இருங்கள். மிக நிச்சயம் கௌரவம் கிடைக்கும். கௌரவத்தை நீங்கள் தேடி போகக்கூடாது. கௌரவம் உங்களை தேடி வர வேண்டும். பெருந்தச்சர் சொல்ல மற்ற சிற்பிகள் தலையாட்டினார்கள். சக்கரவர்த்தி அவர்கள் எல்லாவித மன சிக்கல்களையும் நீக்கி முழு வேகத்தில் கோயில் கட்டும் பணியில் இறங்கிவிட்டார்கள். இவர் என்ன சொல்வார், அவர் என்ன சொல்வார், இவர் குறுக்கீடு உண்டா, அவர் குறுக்கீடு உண்டா என்று பேச்சுக்கெல்லாம் இனிமேல் இல்லை.
பெருந்தலைகளே மிக தெளிவாக தங்களுடைய வேலைகளை வரையறுத்து கொண்டிருக்கிற போது நாம் அதிகம் பேசுவது அபத்தமாகவும் ஆபத்தாகவும் முடியும். நீ போய் கருந்தட்டைக்குடி கருமாரர்களிடம் அமைதியாக இருக்கும்படியாக மிக நாசுக்காக பேச வேண்டும். அவர்கள் அமைதியாக இருக்கின்றார்கள் என்றுதான் நினைக்கின்றேன். இருப்பினும் நமக்கு கொடுக்கப்பட்ட இந்த மரியாதையை மெல்ல சொல்லி அதிகம் எதிர்பார்க்கிறார் என்பதையும் விவரிக்க வேண்டும். ஒருவேளை நமக்கு கொடுக்கப்பட்ட இந்த மரியாதையை அவர்களிடம் சொன்னால் அவர்களுக்கு கோபம் அதிகமாகுமோ என்னமோ என்று குணவன் சொன்னான். சட்டென்று குஞ்சரமல்ல பெருந்தச்சர் குணவனை உற்று பார்த்தார். அதுவும் சரி. திருவல்லஞ்சுழியிலுள்ள உலோக சிற்பிகளிடம் போய் இதை சொல். அந்த செய்தி நிச்சயமாய் கருந்தட்டங்குடிக்குள் பரவும். ஆனால் உலோக சிற்பிகளுக்கு இப்பொழுது ஒன்றும் வேலை இருக்காதே. பிற்பாடு வேலை இருக்கும் என்று இப்பொழுதே சொல். வெறுமே இருக்க வேண்டாம். விதவிதமான பயிற்சிகள் எடுத்துக்கொள்ள வேண்டுமென்று அவர்களுக்கு சொல். பிரம்மராயரிடம் சொல்லி பொற்காசுகள் கொண்டு வந்து கொடுத்து உலோக சிலைகள் செய்ய சொல். ஐயா, ஒரு யோசனை சொல் இலத்தி. என்ன யோசனை? முதலில் ஒரு விநாயகர் சிற்பமும், பிறகு நடராஜர் சிற்பமும், மூன்றாவதாக நமது அரசர் சக்கரவர்த்தி உடையார் ஸ்ரீ ராஜராஜ தேவரின் திருவுருவமும் திருவள்ளத்தில் உள்ள உலோக சிற்பிகளிடம் செய்ய சொன்னால் என்ன? கூட்டம் மறுபடியும் குளவையிட்டது. பெருந்தச்சர் குஞ்சரமல்லன் எழுந்து இலத்தியை தழுவி கொண்டார். அற்புதமான யோசனை குணவன், இதையும் நீ செய். விஷயத்தை அவர்களிடம் போய் அழகாக தெரிவி. இலத்தியையும் கூடவே கூட்டிக் கொண்டு போ. அவனையும் இம்மாதிரியான தலைமை விஷயங்களுக்கு பழக செய். அடே அப்பா, என் பொறுப்பு பாதியாக குறைந்து விட்டதடா. இப்படி அருமையான சிற்பிகள் இருக்கும் வரை, தெளிவாக யோசிக்கின்ற உதவியாளர்கள் இருக்கும் வரை எனக்கென்ன கவலை? இனிமேல் விமானம் கட்டுவதை தவிர நான் வேறு எது பற்றியும் சிந்திக்கப் போவதில்லை. பெண்டுகளே, வேளா வேளைக்கு எனக்கு நல்ல உணவுகளை கொடுத்து கொண்டிருங்கள், அது போரும்.
சதாசிவாசாரியாரை போய் சமாதானம் செய்துவிட்டு வரவேண்டாமா? அரசர் எதுவும் நினைத்து கொள்ளவில்லை என்று அவருக்கு உறுதி சொல்ல வேண்டாமா? வேறு யார் சொன்னால் அவருக்கு போதும். எனவே நீங்கள் ஒரு நடை நாரத்தை மலைக்கு போய்விட்டு வருவது நல்லது என்று நினைக்கின்றேன். குணவன் நித்த வினோத பெருந்தச்சன் சொன்னான். இலத்தியும் அதை ஆமோதித்தான். அப்படியானால் இப்பொழுதே கிளம்புகிறேன். உடனடியாக கிளம்ப வேண்டிய அவசியமில்லை ஐயா. குணவன் நித்த வினோதகன் கை கட்டி சொன்னான். நீங்கள் வருவதாக ஆள் அனுப்பினால் போதும், அதுவே பெரிய சந்துஷ்டியை கொடுக்கும். நீங்கள் மூன்று நாட்கள் கழித்து நிதானமாக புறப்படலாம். இன்றைய பேச்சு என்ன விதமான எதிர்விளைவுகளை கிளப்புகிறது என்பதை பார்த்துவிட்டு போகலாம். போய் நீங்கள் ஒரு பத்து நாட்கள் தங்க வேண்டியிருந்தால் இங்கு என்னவெல்லாம் செய்யப்பட வேண்டும் என்பதையும் எங்களுக்கு சொல்லிவிட்டு போகலாம். பெருந்தச்சர் சரி என்று தலையசைத்தார். குணவன், இங்கு நாம் செய்ய வேண்டிய வேலை ஒன்று இருக்கிறது. ஏழு பனை உயரத்திற்கு கற்றளி கல்லினால் கோயில் எழுப்பப்பட வேண்டுமென்றால் உச்சியில் ஒவ்வொரு நந்தியும் ஒவ்வொரு யானைகள் கணத்திற்கு எட்டு நந்திகள் ஏற்றப்பட வேண்டுமென்றால் பெரும் ஒற்றை கற்பலகை ஒன்று மேலே போட்டு அழுத்தப்பட வேண்டுமென்றால் அதன் மீது பாரமாக உருளைக்கல் ஒன்று வைக்க வேண்டுமென்றால் சாரம் கட்டியா இதை ஏற்றப் போகின்றோம்? ராட்டினம் போட்டு இழுப்பது, கம்பு கொடுத்து தூக்குவதும் சாரம் கட்டி ஆங்காங்கே வைத்து எடுத்து போவதுமாய் ஒரு திட்டம் நமக்குள் இருக்கிறது. ஆனால் இது பற்றிய பலத்த சந்தேகம் எனக்கு உண்டு. தஞ்சையில் பந்தல் வேலை செய்கிறவர்கள் மரத்தச்சர்களுடைய தனி பிரிவினர் சாரம் கட்டி கயிற்று போட்டு இறுக்கி மேலே கல் தூக்கி வைத்து காண்பித்தார்கள். இரண்டு கோல் உயரத்தில் வைக்கப்பட்டிருந்த கல் இருபது நாளைக்கு பிறகும் அசையாமல் இருந்தது. சவுக்கு கட்டைகள் பூமியில் இறங்காமல் இருந்தன. கயிறுகள் விடுபடாமல் இருந்தன. ஆனால் நாம் இன்னும் அதிக உயரம் அல்லவா ஏற்றப் போகின்றோம்? சவுக்கு கட்டையில் அல்லவா சாரம் ஏற்றப் போகின்றோம்? ஒரு நேரம் சாரங்களில் மூன்று கற்பலகைகள் போகலாம் என்று பந்தல்காரன் சொல்கின்றான். எவ்வளவு உயரமாக இருந்தாலும் பரவாயில்லை என்கிறான்.
மேலே போக போக காற்றின் வேகம் அதிகரிக்கும். ஒருவேளை மழை வந்தால் கயிர்கள் இற்று போகலாம். எல்லா கயிர்களுக்கும் சோதித்து கொண்டிருக்க முடியாது. எனக்கு இது குறித்த கவலை மிக பலமாக இருக்கிறது. ராட்டினம் கட்டி கல் தூக்கி சாரங்களில் ஆட்கள் வைத்து நகர்த்தி கொண்டு போகின்றோமா? இதுதான் வழியா? வேறு எதுவும் இல்லையா என்று தோன்றுகிறது. இந்த கோயிலை, இதன் உச்சியில் இருக்கும் உருளைக்கல்லை, நந்திகளை, கற்பலகைகளை எப்படி எடுத்து போகப் போகின்றோம் என்று தயவு செய்து சகலரும் சிந்திக்க வேண்டும். சதாசிவாசாரியார்தான் ஒரு யோசனை சொன்னார். மேற்கிலிருந்து ஒரு பாதை போல ஒரு மண்மேடு அமைத்து மெல்ல மெல்ல மண்மேட்டின் மீது பாறை கற்களை ஏற்றி உச்சிக்கு கொண்டு போக வேண்டும். ஆட்கள் இழுக்க, ஆட்கள் தள்ள பாறை கற்கள் மேலே போக வேண்டும் என்று சொன்னார். இது சரியாக வருமா என்று புரியவில்லை. இரண்டு கோல் அகலத்திற்கு பாதை அகலமாக இருக்க வேண்டும் என்றும் சொல்கிறார். ஏழு பனை உயரம் மண் குவித்து அங்கிருந்து நீண்ட பாதை ஒன்றை அமைக்க வேண்டுமென்றால் இங்கிருந்து வெகு தொலைவில் உள்ள ஒரு கிராமத்திற்கு போய் அந்த சரிவு நிற்கிறது. நீண்ட மண் பாதை சரி வருமா? மழை தாங்குமா? நடுவே பிளக்காமல் இருக்குமா? எத்தனை பேர் ஏறலாம்? எவ்வளவு பலகைகள் போகலாம் என்றெல்லாம் கேள்விகள் வருகின்றன. மண் போட்டு அதற்கு மேலே சவுக்கு கட்டைகள் கொடுக்கலாம் என்கிறார். பாதைக்கு மேலும் சீவப்பட்ட சவுக்கு கட்டைகள் அடுக்கி வைத்துவிட வேண்டும் என்கிறார். அதாவது சவுக்கு கட்டைகள் மீது பாறைகள் நகர்த்தப்படும். இதனால் பாறை எளிதாக நகரும். சவுக்கு கட்டைகள் மீது எண்ணெயை பூசலாம், வழுக்கிக் கொண்டு போகும் என்கிறார். கயிறு அறுந்தால் வேகமாக வழுக்கிக் கொண்டு வரும். அப்பொழுது கீழே நிற்கின்ற ஆட்களின் கதி என்னாகும்? இப்போதைக்கு இது ஒரு நல்ல வழியாக தெரிந்தாலும் எங்கிருந்து எங்கு பாதை என்பது பிரமிப்பாக இருக்கிறது என்று பெருந்தச்சர் கவலையோடு நிறுத்த, ஐயா, எனக்குள் வேறு ஒரு திட்டம் இருக்கிறது. இதை காட்டிலும் இன்னும் ஆட்கள் வருவார்களா வேலை செய்ய என்பது எனக்கு தெரிந்தால் நான் வேறு ஒரு முயற்சி செய்து பார்க்கிறேன்.
நிச்சயம் வருவார்கள். ஆட்களுக்கென்ன, ராஜேந்திரரிடம் ஒரு வார்த்தை சொன்னால் போதும், இன்னும் பத்தாயிரம் ஆட்கள் நிச்சயம் அனுப்புவார். நீ என்ன செய்ய போகிறாய்? நீங்கள் நார்த்தாமலை போய் வாருங்கள். அதற்குள் ஒரு மாதிரி வடிவம் செய்து வைக்கிறேன். அந்த மாதிரி வடிவம் மரத்தில் இருக்கும் அல்லது சுண்ணாம்பு கல்லிலும் செய்யலாம் என்றிருக்கின்றேன். சுண்ணாம்பு கல்லை விட மாக்கல்லில் அதை வடித்து கொடு. அந்த மாக்கல் மாதிரிகளுக்கு மிக நன்றாக இருக்கும். ஆமாம், எப்படியோ ஒரு விதமாக நான் மாதிரி வடிவம் தயாரித்து நாம் எந்த அளவுகளில் பலகைகள் அடுக்கப் போகின்றோமோ அதே அளவுகளில் பலகைகள் தயார் செய்து அதற்கு எண்கள் கொடுத்து வைக்கப் போகிறேன். அங்கே கோயில் கட்டப்பட கட்டப்பட இங்கு பலகைகள் ஏற்றப்படும். நாம் அடுத்தது என்ன செய்ய வேண்டும், எந்த அளவில் செய்ய வேண்டும் என்பதும் நமக்கு தெரிய வரும். நன்றாக இருக்கிறது உன் யோசனை. மாதிரி வடிவத்தை சிறியதாக செய்யாமல் நன்றாக பெரியதாகவே செய். ஒரு கோல் நீலக்கல் என்றால் அது ஒரு ஜான் என்று காட்டு. உன் கையில் ஒரு ஜான் என்பது ஒரு கோல், ஒரு கோல் என்பது பதினாறு அடி என்ற கணக்கில் மாதிரி வடிவம் செய். மாக்கல் வேலை தெரிந்தவர்கள் நம்மில் உண்டு. ஆனால் அவ்வளவு மாக்கல் கிடைக்குமா? நிச்சயம் கிடைக்கும் ஐயா. திருக்கடல் மலைக்கு பக்கத்தில் மாக்கல் இருக்கிறது. மூன்று பார வண்டிகளில் கொண்டு வர சொல்கிறேன். நல்லது, செய். நம்முடைய கொட்டாரத்தில் நெல் இருக்கிறதல்லவா? சிற்பிகளுக்கு எந்த குறையும் இல்லையே? இல்லை, எது கேட்டாலும் தருகிறார்கள், எந்த குறையும் இல்லை. நடுவே ஒரு முறை பிரம்மராயரை மரியாதை நிமித்தமாக பார்த்துவிட்டு வா. அரண்மனையில் உள்ள மாடிப்படிகள் நடந்து நடந்து வழுவழுப்பாக இருக்கின்றது. யாரையேனும் அனுப்பி பொடிக்கச் சொல். அரசர் இல்லாத நேரமாக பார்த்து இரண்டு மூன்று நாழிகையில் பொடித்து விடு. அதிகம் சத்தம் எழுப்ப வேண்டாம். பத்து பேர் ஒரு சேர பொடித்து துடைத்து இறக்கி விடட்டும். நானும் நினைத்தேன், நீங்கள் சொல்லிவிட்டீர்கள், உடனடியாக அதை செய்கிறேன். அவர்கள் பிரிந்தார்கள். அவர்கள் மனம் முழுவதும் கோயில் கட்டுவதிலேயே லயித்து கிடந்தது. மீண்டும் நூற்றி இருபத்தி ஆறாவது அத்தியாயத்தை நாளை தொடரலாம். நன்றி, வணக்கம்.